தாய்லாந்தில் இன்று நடைபெறும் ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். உச்சி மாநாட்டின் கருப்பொருள் பிம்ஸ்டெக் முன்னேற்றம், மீள்தன்மை, வெளிப்படைத்தன்மை என்பதாகும். இதன் உச்சி மாநாட்டில் பாங்காக் தொலைநோக்கு இரண்டாயிரத்து பத்து எனும் பிரகடனம் நிறைவேற்றப்படும். பிம்ஸ்டெக் அமைப்பின் எதிர்கால நடவடிக்கை குறித்த பிரகடனத்தையும் உச்சி மாநாடு உறுதி செய்யும். இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நேற்று தாய்லாந்து தலைநகர் பாங்காக் சென்றடைந்த பிரதமர் narendramodi க்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பாங்காக்கில் உள்ள அரசு இல்லத்தில் அந்நாட்டு பிரதமர் சினவத்ராவை சந்தித்த பிரதமர் narendramodi இரு தரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளுக்கிடையே தகவல் தொழில்நுட்பம், கடல்சார் ஒத்துழைப்பு, சிறு குறு நடுத்தர தொழில்கள், கைவினை மற்றும் கைத்தறி துறைகள் உட்பட பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் செய்தியாளர்களை சந்திப்பில் பேசிய பிரதமர் மோடி, கடல்சார் அண்டை நாடான இந்தியாவும் ஆசியாவும் பரஸ்பர நலன், பிராந்திய ரீதியான அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டுவதாகவும் வளர்ச்சி பாதை கொள்கையை ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டார். மணிப்பூரில் பதவியில் இருந்த முதலமைச்சர் ராஜினாமா செய்த பின்னர் எந்த கட்சியும் ஆட்சியமைக்க முன் வராததால் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதற்கு ஒப்புதல் வழங்கும் தீர்மானத்தை மாநிலங்களவையில் முன்மொழிந்த அவர் கடந்த நவம்பர் மாதம் முதல் மாநிலத்தில் எந்தவித வன்முறையும் நிகழவில்லை என்று கூறினார். நிலைமையை சரியாக கையாளாத இயலாத நிலையில் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்த குற்றச்சாட்டை அமித்ஷா நிராகரித்தார். இதையடுத்து இந்த தீர்மானம் மாநிலங்களவையில் நிறைவேறியது. இந்த தீர்மானத்தின் மீது நடைபெற்ற சிறு அளவிலான விவாதத்தில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர். ஏற்கனவே மக்களவையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து நாடாளுமன்றம் இதனை ஏற்றுக்கொண்டது. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு குறித்து இந்தியா கவனத்துடன் ஆய்வு செய்து வருவதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விஷயம் தொடர்பாக இந்திய தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவருடனும் கலந்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு கொள்கை குறித்து ஆய்வு செய்த பின்னர் அதனால் உருவாகும் வாய்ப்புகள் பற்றி ஆராயப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு கொள்கையின்படி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் குறிப்பிட்ட பொருட்களுக்கு இருபத்தி ஏழு சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தெற்கு கேரள பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருவாரூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வருசநாடு, வாலிப்பாறை, மயிலாடும்பாறை, கடமலை குண்டு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்றிரவு பலத்த மழை பெய்தது. இந்த மழையானது மானாவாரி பயிர்கள் செழிக்க உதவும் என்பதால் வருசநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம், தா பள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று மழை பெய்தது. மயிலாடுதுறை பகுதியில் திடீரென கருமேகம் சூழ்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், கொள்ளிடம், பூம்புகார் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
மாநில சுயாட்சி என்பது திமுகவின் முதன்மையான கொள்கை என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரையில் நடைபெற்று வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் நேற்று நடைபெற்ற கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவின் வலிமை எனும் சிறப்பு கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலத்தின் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற முழக்கத்துடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கருத்தரங்கில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக மாநில அமைச்சர் கிருஷ்ண பைரே கவுடா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத், மத்திய குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமெரிக்க அதிபர் டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பு அறிவிப்பு சர்வதேச பங்குச் சந்தைகளில் பெரும் சரிவை சந்தித்தன. அமெரிக்க பொருட்களுக்கு அதிக இறக்குமதி வரி விதிக்கும் பல்வேறு நாடுகளுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரி விதிப்பை நேற்று அறிவித்தார். இதில் Britain, Brazil, Chile, Australia, India உள்ளிட்ட நாடுகளுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஆசியா முதல் ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் வரை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை நேற்று சந்தித்த பின்னடைவால் இரண்டு புள்ளி ஏழு டிரில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பிய பங்குச்சந்தைகளில் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமும், ஜப்பான் பங்குச்சந்தையில் இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதமும், இங்கிலாந்து பங்குச்சந்தையில் ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதமும் சரிவு ஏற்பட்டது. கச்சா எண்ணெயின் விலை கலனுக்கு இரண்டு டாலர் வீதம் குறைந்துள்ளது.